அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான மூணாம் ப்ரோமோ ஜியோ ஹாட்ஸ்டாரில் வந்து இருக்குது. இந்த விஜய் டிவி என்ன பண்ணுறாங்கன்னா, ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஒரு வருஷம் விட்றாங்க, ஜியோ டெலிவிஷனில் ஒரு வருஷம் வந்து விட்றாங்க. சரி, இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, துஷாரும் கமருதீனுக்கும் பயங்கர சண்டை வருது. இதில் கமருதீன் வந்து ரொம்ப கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகிட்டாப்புலன்னு நினைக்கிறேன். அப்படியே கையை வந்து பின்னாடி கட்டிட்டாப்புல. அப்படியே துஷார் வந்து கமருதீனை அடிக்க பாயிறான். ஏ என்னை எப்படா நீ பிராட்டப்புன்னு சொல்லலாம், ஏ என்னை எப்படா பிராட்டப் பண்ணி சொல்லலாம், ஏ கமருதீனே அப்படின்னு சொல்லி பாயிறார் துஷார். அதாவது கமருதீன் வந்து சொல்கிறாப்புல, இவனுக்கு வந்து பிராட்டப் இல்லை, பிராட்டப் இல்லாத பையன். பிராட்டப் அப்படின்னா குழந்தை, குழந்தைத்தன்மை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிறு பிள்ளைத்தானே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான். உடனே கெட்ட வார்த்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பிராட்டப்புங்கிற ஒரு வார்த்தைக்கு கமருதீன் சொல்லிட்டான் ஐயையோ அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வருவானுங்க. அது இங்கிலீஷ் அடித்து பார்த்தேன், பிராட்டப்னா என்னடா, அது குழந்தை. அப்போ குழந்தை அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு டென்ஷன் ஆ என்னை எப்படி சொல்லலாம், நீ யார் என்னைய சொல்கிறதுக்கு, ஆய் ஊய் ஆய் ஊயின்னு சொல்லி விஜய் சேதுபதி நின்றுட்டு இருக்கிறாரு. இந்த ஆள் வந்து கதறு கதன்னு கதறான், அப்படியே கையை ஓங்குறான், அப்படியே கமருதீனை வந்து அடிக்க, ஏ கமருதீன் ஏ உடனே தடுக்கிறாங்க சபரியெல்லாம், ஏ ஏ அப்படின்னு ஏறி வர்றாப்புல துஷாரு. உடனே கமருதீன் கையை பின்னாடி வந்து கட்டிக்கிட்டு, ஏன்னா கமருதீன் கையை ஓங்கினா உடனே கமருதீன் அடிக்க பாய்கிறான், கிழிக்க பாய்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவானுங்க. இந்த இடத்துல துஷார் வந்து அப்படியே அடிக்க கமருதீனை பாயிறாரு, அப்படியே ஓங்குறாரு. உடனே கமருதீன் வந்து அவங்க தடுக்கிறாங்க துஷாரை. உடனே கமருதீன், மாமா நீ தடுக்காத தடுக்காத சபரி, நீ தடுக்காத, அவன் என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம். அப்படி தான்டா சொல்லுவேன், நீ பிராட்டப் தான்டா, என்ன பிராட்டப், என்ன எப்படி சொல்லலாம், என்ன எப்படி சொல்லலாம், நீ பிராட்டப்னா பிராட்டப்பு தான். இந்த வீட்டில் வந்து துஷார் என்னத்தை பண்ணி கிழிச்சிருக்கா, ஒரு இலவும் பண்ணலை. ஆம்பளை பின்னாடி ஏன்டா சுற்றுற துஷார், ஆம்பளை பின்னாடியே சுற்றுற. ஃபஸ்ட்டு அரோரா பின்னாடி சுற்றுன, அப்புறம் கமருதீன் கூட நல்லா பழகுன, அப்புறம் கமருதீன் வந்து வேலை செய்யலை, அது செய்யலை, இது செய்யலை அப்படின்னு சொல்லி கமருதீன் பின்னாடி சுற்றி கேவலப்பட்டு ரெண்டு பேத்துக்கு ஆல்ரெடி சண்டை இருக்குது. அப்புறம் என்ன நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, உடனே விஜய் சேதுபதி வேறு அதை பார்த்துட்டு இருக்காரு. என்ன கொடுமைன்னா, இவங்க சண்டை விட்டுருங்க, விஜய் சேதுபதி பார்த்துட்டு இருக்கிறார். உடனே அவர் வந்து சொல்கிறாரு, வெளியே வந்து ஏதோ பார்த்துக்க போகிறாங்களா, பார்த்துக்கிட்டோம் மக்களை நீங்கள் வந்து பார்த்துங்க, நீங்கள் ஏதாவது பண்ணி அவங்கள வந்து தூக்கி போடுங்க, இந்த மாதிரிலாம் சண்டை போடுறாங்கன்னு சொல்லி இவர் மக்கள்கிட்ட உட்காந்து இவர் புலம்பிகிட்டு இருக்காரு. இந்த இடத்துல கமருதீன் மேலே தப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சேதுபதி கொந்தளிச்சிருப்பா, எப்படி கமருதீன் நீங்கள் கையை ஓங்கலாம், ஆய்வு என்று பேசலாம்னு இருப்பார். அதே துஷார் வந்து கமருதீனை கையை ஓங்கி கமருதீனை வந்து அடிக்க அப்படியே பாயிறாரு. அப்படியே அவர் 6 அடி வளர்ந்துருக்காருல, அப்படியே கமருதீனை அடித்து மூஞ்சியெல்லாம் பிச்சிருவார். அப்படியே பாயிறாரு, தாயை ஓ ஓராரு. அப்படியே எல்லாருமே வந்து தடுக்கிறாங்க. அதுலேயும் சபரியெல்லாம் அங்கே பாடுறா ஹோஸ்ட் நிற்கிறாரா, இருடாடா சண்டை ஓட்டு வரேன்டா அப்படின்னு துஷார். ஐயோ ஐயோ, கொடுமையிலையும் கொடுமை. இந்த மூணாபுரமா அதுலேயும் வந்து ஜியோ ஒன்று, விஜய் டிவியில் ஒன்றும் இல்லை, ஜியோ ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி ஒரு நாள் கன்ஃபியூஸ் ஆகுது. ஆனாலும் கண்டென்ட் வந்து கொடுப்பண்டான்னு சொல்லி நல்லா வந்து கண்டென்ட் வந்து போயிட்டுருக்கு. இந்த சண்டையில் உங்களுடைய கருத்து என்ன? இப்போ மற்றதெல்லாம் விட்டுருங்க, துஷாருக்கு அமர்தீன் சண்டை இப்போ ஃப்ரெஷ்ஷாக வச்சுங்க. இந்த சண்டை ப்ரொமோ சண்டையில் யார் மேலே தப்பு? பிராட்டப் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்கிறாப்புல, அவன் குழந்த மாதிரி இருக்கிறான், அவன் பேச்சு வழக்கு குழந்தை தன்மையாக இருக்குது, அவன் வந்து மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம், நீ யார் சொல்கிறதுக்கு, நீ யார் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசி துஷார் வந்து கமருதீன் அடிக்க பாஞ்சதை நீங்கள் எப்படி வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.